பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாயி வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். கடந்த பகுதியில் நம்ம ஆயத் அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்த்தோம், ஒரு சின்ன அறிமுகமாக. இன்றைக்கி வந்து சூறாங்கிற வார்த்தையில் இருக்கிற அந்த மறைஞ்சிருக்கிற அந்த அர்த்தங்களை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். பொதுவாக குரான் படிக்கும்போது, தமிழில் படிக்கும்போது ஆரம்ப காலத்தில் எனக்கு வந்து இருந்த சந்தேகம் என்னென்னா, ஏன் குரான் வந்து இப்படி பல்வேறு விஷயங்களை பேசுது? அதை வந்து ஒரு 10 ஆயத்து ஒரு விஷயங்களை பேசும், அடுத்த 10 ஆயத்து வேறொரு விஷயங்களை பேசும், அப்புறம் நடுவில் ஒரு 4 ஆயத்து வேறொரு விஷயத்தை பேசும், திருப்பி ஒரு 20 ஆயத்து வேறு எதையாவது ஒரு விஷயத்தை பேசும். இந்த மாற்றங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்திகிட்டு இருந்தது. ஏன்னா இது நம்ம இது வரைக்கும் படித்த எந்த ஒரு புத்தகம் மாதிரியும் இருக்காதுல்ல, அது வந்து அதோடைய போக்கும் நடையும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். பின்னாடி அரபிலாம் கற்றுக்கிட்டு இதோடைய தஃப்சீர்கள், ததப்புர் இதெல்லாம் படிக்கும்போது தான் இந்த சூறாவோட அமைப்பே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு இந்த அமைப்பே வந்து இது வந்து கண்டிப்பாக ஒரு மனிதர் இப்படி யோசிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கிடையாது, இது அதுக்கு தாண்டினது அப்படிங்கிறதையும் நிரூபித்து பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்துச்சு. ஒவ்வொரு சூறாவோட அமைப்பே வந்து அதுக்கு அதை ஒரு இறைவேதங்கிற ஒரு சாட்சி மாதிரி இருந்துச்சு. சூரா அப்படிங்கிற அந்த வார்த்தையில் அக்காஸ்டட், தமிழில் சொன்னோம்னா ஒரு தாக்குறது அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். தாக்குறதுன்னா அடித்து தாக்குறது அந்த அர்த்தம் கிடையாது. இப்போ ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்குறாங்கல்ல, ஒருத்தரை பார்த்து எல்லாரும் வளைச்சி நின்று அவங்கள வழி விடாமல் மறித்து இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறதா இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து பதில் சொல்ல சொல்லி அந்த விதவிதமான கேள்விகள் அவங்கள திணறடிக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு இதுக்கு தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்போ சூரா அப்படிங்கிறதுல வந்து அந்த அர்த்தமும் உள்ளே இருக்குது. இதை நீங்கள் குரானோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா குரானில் இருக்க ஒவ்வொரு சூறாவும் வந்து மனித குலத்துக்கு ஒரு சவால் தான். இது மாதிரி உங்களால் செய்ய முடியாது, இது வேணா நல்லா என்ன சொல்கிறான், இது போல் ஒரு சூறாவை நீங்கள் கொண்டு வாங்க மிஸ்லிஹ் அப்படின்னு நல்லா சொல்கிறான். எனவே ஒவ்வொரு சூறாவிலையும் வந்து மனிதர்களை வந்து சவால் அந்த அர்த்தத்தில் அந்த தன்மை அதில் இருக்குது. அப்புறமேட்டு அவர்களை கேள்வி கேட்குதில்ல அந்த ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சூறாவும் வந்து மனிதர்களை வந்து ரொம்ப சிந்திக்க வைக்கிற ஒரு அதில் ஆற்றல் அதில் இருக்குது. இது எந்த அளவுக்குன்னு சொன்னால், சூரா நஜும் சூரா ஓதும்போது ரசூல்லாவை எதிர்த்தவங்க அனைவருமே வந்து அந்த சபையில் இருந்த அத்தனை பேரும் சஜிதா செய்கிறாங்க. அப்போ அவ்வளவு பெரிய ஆற்றல் இந்த சூறாவுக்கு இருக்குது.
அதாவது அல்லாஹ்வோட ஆயத்துக்களை எடுத்து காட்டுற அந்த விதம். ஏன்னா எல்லாமே குர்ஆன் முழுக்க ஆயத்துனாலும் அல்லாஹ் வந்து அதை வந்து சூறாக்களாக பிரிச்சுட்டான். அப்போ நம்ம வந்து ஆயத்துக்களை அணுகிறதுக்கு வந்து இந்த சூறாவின் வழியாக ஒரு வழிகாட்டி மாதிரி நமக்கு வந்து முதல்ல எதை எடுத்துக்கணும், அதிலிருந்து அடுத்து என்ன சிந்திக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர், எதை யோசித்து அதுக்கப்புறம் எதை யோசித்து அதை எப்படி இணைச்சிக்கணும் அப்படிங்கிற நமக்கு அந்த ஆர்டரை வந்து அல்லாஹ் இது மூலமாக நமக்கு வந்து கற்றுத்தரான். அடுத்ததாக வந்து ஒரு பெரிய மலையவோ இல்லை ஒரு உயரமான ஒரு கோட்டை அதை வந்து ஏறுறது இருக்குல்ல, அதுக்கு வந்து தசவ்வர அந்த இதில் பயன்படுத்துவாங்க. இந்த பயன்பாடு குரான்லேயும் இருக்குது. இதோட எதை நினைப்பாங்கன்னா நதீர ஷதீத் அப்படின்னு, அதாவது ஒரு தெளிவான பார்வை அப்படிங்கிறதுக்கும் இந்த இதை பயன்படுத்துவாங்க. எப்படி ஒரு மலை மேலே ஏறி நின்று பார்த்தா நமக்கு அந்த ஒரு முழுமையான ஒரு பார்வை கிடைக்கும்ல, எது எது என்ன இருக்குது அந்த விஷயம், அதுதான் ஒரு தெளிவான பார்வையை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு. அப்போ ஒரு சூறாவை வந்து அணுகும்போது நமக்கு ஒரு விஷயத்தை பற்றின ஒரு தெளிவான சிந்தனை அது கற்றுக் கொடுக்கும். இப்போ எப்படி குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் அப்படின்னா அல்லாஹ்வை பற்றின முழுமையாக அந்த விஷயத்தை வந்து அதில் அல்லாஹ் வந்து உள்ளடக்கி வச்சுருக்கான் அந்த ஆயத்துக்களில். ஒவ்வொரு ஆயத்தாக எடுத்து பார்க்கறது வந்து நம்ம ஒரு மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வந்து, அதே வந்து ஒரு மலை மேலே ஏறி நின்று ஒரு பெரிய காட்சியை வந்து நம்ம பெருசாக ரசிக்கிறோம்ல, ரெண்டுமே மனிதன்ட்ட இருக்க தானே செய்யுது. அப்போ சூரா அப்படிங்கிறது வந்து ஒரு மலை மேலே ஏறி நின்று நம்ம ஒரு இதை முழுமையாக பார்க்குற அந்த ஒரு சிந்தனை. ஆயத்துங்கிறது வந்து இறங்கி போய் நின்று ஒவ்வொரு பூவாக எடுத்து ஒவ்வொரு செடியாக எடுத்து இல்லை ஒரு பழமாக மரமாக பார்க்குற மாதிரியான அந்த உத்து பார்க்குற அந்த ரெண்டு விஷயங்களும் அதில் நம்ம குரானில் இருக்குது. அடுத்தது வந்து சௌரத்து சுல்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அரசருடைய பிரம்மாண்டம், மகத்துவம், மரியாதை, அதெல்லாம் வந்து சௌரா அப்படிங்கிற வார்த்தையில் குறிப்பிடுவாங்க. இப்போ சூரா அப்படிங்கிறது வந்து குரானுடைய அந்த பிரம்மாண்டத்தை நமக்கு காட்டும், அந்த அறிவு அதிலிருந்து கிடைக்கிற அந்த அறிவோடைய அந்த உயரத்தை காட்டும். இந்த மாதிரி அர்த்தங்களும் அதில் வந்து உள்ளே அடங்கியிருக்கு. அடுத்ததாக அடைக்கலம் தர்ற நகரம், அந்த அர்த்த அதுவும் வந்து சூரா அப்படிங்கிற அந்த இதுக்குள்ளே இருக்கிற விஷயந்தான். எப்படி வந்து நமக்கு இந்த உலகத்தில் இருக்க கெட்ட விஷயங்கள்லேருந்து இந்த குரானில் இருக்க இந்த இல்மு வந்து நமக்கு எப்படி பாதுகாப்பு தருது, நம்ம ஈமான் எப்படி காப்பாற்றுது, இது போன்ற அந்த அர்த்தங்களும் இந்த சூரா அப்படிங்கிற அந்த வார்த்தையில் இருக்குது. அடுத்ததாக வந்து அரண், அதாவது வந்து பெரிய மதில் சுவர்கள் இருக்குல்ல, அரண் மாதிரி கட்டுவாங்கல்ல, கோட்டையில் கட்டுறது, இல்லை ஒரு பெரிய நகரத்தை சுற்றி கட்டுவாங்கல்ல, அதுக்கு வந்து சூரா அப்படிங்கிற பயன்படுத்துவாங்க. இந்த பயன்பாடு குரான்லேயும் இருக்குது. எங்கன்னா சொர்க்கம் நரகத்தை வந்து பிரிக்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய செவுர் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அல் ஹதீதுல நினைக்கிறேன் அந்த சூறாவில் நம்ம பார்ப்போம். ஒருத்தரால் கடக்க முடியாத அந்த பெரிய ஒரு செவுர் மாதிரி இருக்குல்ல, அதுதான் வந்து சூரா அப்படின்னு அழைப்பாங்க.
இதை ஒப்பிட்டு ஹமீதுதீன் ஃபராஹி அப்படிங்கிற அந்த அறிஞர் வந்து சொல்கிறாரு, ஒவ்வொரு சூறாவும் வந்து ஒரு நகரம் போல். எப்படி வந்து ஒரு நகரத்தில் வந்து பல்வேறு கட்டடங்கள் இருக்கும், பல்வேறு இது சேர்ந்து அந்த ஒரு நகரம் எப்படி இயங்குமோ அது மாதிரி ஒவ்வொரு சூறாவும் வந்து பல்வேறு தன்மைகள் உள்ள அதுக்குள்ளே இருந்தாலும் அது சேர்ந்து சில விஷயங்களை நமக்கு கற்றுத்தரும். ஒவ்வொரு சூறாவையும் ஒரு நகரம் மாதிரி ஒப்பிட்டு அவர் ஒரு உதாரணம் கொடுத்துருப்பார். எப்படி ஒரு நகரம் வந்து உள்ளே இருக்கிறவங்கள பாதுகாக்குதோ அது மாதிரி வந்து ஒரு சூறா வந்து அந்த ஆயத்துடைய கருத்தை எல்லாம் பாதுகாக்குது. ஏன்னா ஒரு சூறாலேருந்து நீங்கள் ஒரு ஆயத்தை எடுத்து நம்ம பயன்படுத்தினோம்னா அது வந்து தவறாக சொல்ல முடியும். இப்போ வயலுள்ளில் முசல்லீன் அப்படின்னு சொன்னோம்னா அதை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வந்து தப்பாக பயன்படுத்த முடியும் இல்லை. ஆனால் அதுவே சூறாக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்மளால் வந்து அந்த மாதிரி தவறாக பயன்படுத்த முடியாது. அப்போ வந்து சூறா வந்து அந்த ஆயத்துக்களை பாதுகாக்கிற அந்த தன்மை அதுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு சூறா ஓதுறதை வந்து அவர் வந்து ஒரு நகரத்துக்கு போகிற மாதிரி ஒப்பிடுறாரு. எப்படி ஒரு நகரத்துக்கு நம்ம போவோமோ அப்போ போகும்போது நம்ம பார்ப்போம், பார்க்கும்போது இது அந்த ஊரில் இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து இது இந்த இடத்துல வேறு மாதிரி நமக்கு இருக்கும். அது மாதிரி எப்படின்னா குரானில் ஒரு விஷயத்தை இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொன்னாலும் அதை வேறு ஒரு கண்ணோட்டத்தில் வேறு ஒரு காரணத்துக்காக அல்லாஹ் சொல்கிறான். இதை நீங்கள் மூசா நபியோடைய வரலாற்றில் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். ஒரு இடத்துல வந்து அல்லாஹ் வந்து மூசா நபிகிட்ட சொல்லுவான், உன்னை நான் இந்த மாதிரி பாதுகாத்தேன், உன் தாய் வந்து உன்னை வந்து ஒரு பெட்டியில் வச்சு தண்ணியில் போட்டாங்க, அது வந்து கொண்டு போய் உன்னை ஒரு கரையில் போட்டுச்சு. இப்படி அல்லாஹ் வேற ஒரு கண்ணோட்டத்தில் மூசா நபிக்கு எடுத்து சொல்லுவான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மூசா நபியோட இதை வந்து அவர் இங்கே போனார், அவர் திடீர்னு ஒரு நெருப்பை பார்த்தாரு, அப்புறம் அதுக்கு அந்த மாதிரி கதைகளுடைய அந்த கோணம் வேறு வேறையாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து மூசா நபி தாய் பால் ஊட்டுறதுலேருந்து அந்த கதையை ஆரம்பிப்பான். இன்னொரு இடத்துல வந்து ஃபிரோன் வந்து எங்கே எப்படி அட்டூழியம் செஞ்சிட்டு இருந்தான்னு சொல்லி அதோடைய தொடக்கம் வேற ஒரு இடத்துல இருக்கும். காரணங்களும் அதுக்கேற்ற மாதிரி அந்த சூறாவில் நம்ம படிக்கும்போது நம்ம கற்றுப்போம். இதுக்கேற்றது போல் வந்து ஒரு ஹதீஸ் நான் பார்த்தேன். அதோட இஸ்னாத் எனக்கு கிடைக்கல, இருந்தாலும் அதோட கருத்தை நான் சொல்கிறேன். இஸ்னாது கரெக்டாக எனக்கு கிடைக்காதனால இதை நீங்கள் வந்து அந்த காலத்தில் இருந்த ஒரு கருத்துன்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது என்னென்னா, குரானை வந்து முழுமையாக ஒரு ஓதி முடித்து திருப்பி ஓதுறது வந்து ஒரு பயணத்தோட ஒப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அந்த செய்தி வரும். அப்போ வந்து ஒவ்வொரு வாட்டி நம்ம ஒரு சூறாவை படிக்கும்போதும் ஒரு குரானை முழுமையாக ஓதும்போது அதை சிந்திச்சு ஓதும்போது அது எப்படின்னா அது ஒரு பயணத்துக்கு சமம் ஒப்பிட்டு வரும். அப்போ எப்படி நம்ம வந்து ஒரு பயணம் போகும்போது நமக்கு வந்து பல அனுபவங்கள் கிடைக்கும், பல பாடங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு சூறாவும் வந்து நம்ம அல்லாஹ் வந்து நம்மளை ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு தனியாக ஒரு பயணத்தை கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு ஒப்பீடு. இந்த அர்த்தங்களோட இணைஞ்சு இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை பற்றின நம்மளோட பார்வையை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தி நம்ம வச்சுக்கலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தெரிவிங்க. பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.